அனைவருக்கும் வணக்கம். ஒரு புதிய சிந்தனையில் பயோ உலகின் முதன்முறையாக ஒரு சிறு முயற்சி. இதற்கான ஆய்வறிக்கை தயாராக இருக்கிறது. எதிர்காலத்தில் வர இருக்கிற தன்மை இது சாதாரண விஷயம் அல்ல. பல விஞ்ஞானிகளால் ஒப்புக்கொள்ளப்பட்டு பிறகுதான் வரும். எடுத்தோடனே செய்ய முடியாது. இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத முதல்ல யோசனை பண்ணணும். யோசனை பண்ணி அதை வந்து விஞ்ஞானிகிட்ட கொடுத்து விஞ்ஞானிகள் ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகுதான் அது வரும். ஏன்னா இது சயின்டிஃபிக்கலாக இருக்கணும். அது எப்படி தெரியுமா? குவாண்டம் லெவல் சயின்டிஃபிக்கல் ரெக்கார்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது அதனோட துல்லியத்தன்மை பார்த்தீங்கன்னா 0.000ன்னு ஒரு 20 சைபர் போட்டுக்குங்க. அதில் ஒன்று, அப்போ 20 சைபர் போட்டு ஒன்றுனா அந்த குறைந்த அளவு தான் அந்த குற்றம் இருக்குமே தவிர அப்படி இருக்கான்னு அர்த்தம். இதுக்கு பேர் Heisenberg concept state and Max Planck ஸ்டேட்னு சொல்லுவாங்க. அந்த நியருக்கு போகணும். அதாவது மினிமல் is possible. அந்த மாதிரி தான் இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு அடிப்படையில் பேராமேக்னெட் எஃபெக்ட் உடைய பரமகாந்தம்னு சொல்லுவாங்க. அந்த காந்தம் தான் நம்ம செய்யணும். நம்ம உடம்புல இருக்கிற பேராமேக்னெட் எஃபெக்ட், தாவரத்தில் இருக்கிற பேராமேக்னெட் எஃபெக்ட் இது வைத்துக்கொண்டு dimond nvன்னு சொல்லுவாங்க. அதை வைத்துக்கொண்டு அப்புறம் மேக்னெட்டிக் செராமிக், வேறு ஒன்றும் இல்லை, செந்தூரங்கள் தான். செந்தூரம், மெக்னீசியம், செந்தூரம் எல்லாம் செந்தூரம் தான். இந்த செந்தூர உப்புக்களை வைத்துக்கொண்டு தான் இந்த கணிப்பொறி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இது போக பச்சையம் என்று சொல்கிற குளோரோஃபில், அப்புறம் வந்து முருங்கைத்தலை சார்ந்திருக்கிற குளோரோஃபில், அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் சொல்கிறோம் இல்லையா, டெர்மரிக், அதில் இருக்கிற மெலோனின், அது போக காளான், வெள்ளை காளான் சொல்லக்கூடிய வெள்ளை காளான் இருக்கிற பூஞ்சை, அந்த வெள்ளை காளான் இருக்கிற மெலனோசைட், இதெல்லாம் அடிப்படையாக வைத்துக்கொண்டு தான் இந்த கம்ப்யூட்டர் தயாரிக்கப்படுகிறது. முழுக்க முழுக்க nitric oxide சாதாரண விஷயம் அல்ல. nitric oxide வரணும், குளோரோஃபில் வரணும், அப்புறம் மெலனோசைட் வரணும், அதுக்கப்புறம் nitric oxide வரணும், அப்புறம் dimond nv வரணும். இதெல்லாம் சேர்ந்து வரக்கூடிய கலவைகள் தான். இதெல்லாம் உங்களுக்கு விலை மலிவாக கொடுக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது தேவையில்லை. இது மைண்டு கோர் அடிப்படையாக கொண்டது. இது மைண்டு கோரை அடிப்படையாக கொண்டது, வேறு ஒன்றும் இல்லை. அது வந்து கிராஃபின் அடிப்படையாக கொண்டது. இது மைண்டு கோரை அடிப்படையாக. அது வந்து கூலிங் பண்ணணும், இது கூலிங் பண்ண தேவையில்லை. அரை வெப்பநிலையில் 35 டிகிரி வேலை செய்யும். உலகின் குறைந்த செலவு கொண்ட வெறும் அறை வெப்பநிலையில் இயங்கும் குவாண்டம் கம்ப்யூட்டர். இது ஒரு அறிவிப்பு, இது ஒரு கண்டுபிடிப்பு, இது அனலைஸ் பண்ணியாச்சு. கம்ப்யூட்டர் என்பது கண்டுபிடிச்சு தருகின்ற கருவி அல்ல, மனித மூளைதான். பிரச்சனைக்கு தீர்வு காண்பதே தவிர இது உடனே செய்து காட்ட முடியுமா நிறைய பேர் கேட்பாங்க. செய்தெல்லாம் செய்து காட்டுவது என்பது ஒரு ஆராய்ச்சியை அடிப்படையில் மக்கள் பார்த்து, அறிஞர்கள் பார்த்து, விஞ்ஞானிகள், குறிப்பாக விஞ்ஞானிகள் பார்த்து ஒத்துக்கொண்டது பிறகு தான் அது வடிவமைக்குவார். அதற்கு முன்னாடி கண்டுபிடிக்கணும், தத்துவங்களை கண்டுபிடிக்க வேணும், பிறருக்கு சொல்லித்தர வேண்டும். அவர்கள் பார்ப்பார்கள். பார்த்துவிட்டு இது சரியாக வருகிறது சொன்னதுக்கப்புறம் முதலாளிகளோ அரசாங்கமோ அல்லது 4 பேர் சேர்ந்து செய்யலாம். பெருசாக எல்லாம் ஒன்றும் கிடையாது. முதல்ல விஞ்ஞானிகள் ஒப்புக்கொள்ள வேண்டும். முதல்ல தாட் எக்ஸ்பெரிமெண்ட் சொல்லுவாங்க. இந்த தாட் எக்ஸ்பெரிமெண்ட்டில் சரியாக இருக்கணும். என்னென்ன மிக்சிங் பண்ணுறாங்க, என்ன மெத்தடாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. டைட்டில் என்ன, என்ன கான்செப்ட், என்ன தத்துவம், என்ன, எந்த முறையில் வேலை செய்கிறது, எந்தெந்த பொருள் சேர்க்கப்படுகிறது, அது எப்படி வரும், அதோட அடுக்கு என்ன, இந்த வரி வரியாக சொல்லணும். இந்த சயின்டிஃபிக்கல் ரெக்கார்டுன்னு சொல்லுவாங்க, சயின்டிஃபிக்கல் ரிசர்ச் ரெக்கார்டு. அதுக்கு பேர் குவாண்டம் லெவல் சயின்டிஃபிக்கல் ரெக்கார்டுன்னு சொல்லுவாங்க. மிக மிக அற்புதமாக இருக்க வேண்டும், குறைந்த குற்றமுடையதாக இருக்க வேண்டும், அந்த அளவுக்கு இருக்க வேண்டும். அதுதான் குவாண்டம் லெவல் சயின்டிஃபிக் ரெக்கார்டு. நீங்கள் போட்டு பாருங்கள், அதுதான் இது. சரி, அதனால எடுத்தேன் கவிழ்த்தேன் யாரும் செய்ய முடியாது. முதல்ல ஆராய்ச்சியினுடைய அடிப்படையை கண்டுபிடிக்க வேண்டும். இதெல்லாம் மலிவாக வரும். இதுக்கு தயாரிக்கிற பொருளை வைத்துக்கொண்டு 50 கோடிக்கு விற்கிற பொருளை வந்து நீங்கள் ஒரு 30,000 கொடுக்க முடியும். அதில் இருக்கிற பயன்படுத்துகிற அந்த அந்த பயோ மேக்னெட் மெட்டீரியல், அதாவது செந்தூரம், இரும்பு செந்தூரத்தை ஏற்பட கொண்ட அந்த மெட்டீரியலை பயன்படுத்தி மலிவாக மக்களுக்கு எலக்ட்ரானிக் பொருளை மலிவாக கொடுக்க முடியும், கைபேசி மலிவாக கொடுக்க முடியும். வண்டி ஓட்டுகின்ற சாதாரண மனிதனிலிருந்து விண்வெளிக்கு செல்கின்ற மனிதன் வரைக்கும் இந்த இந்த பயோ குவாண்டம் கம்ப்யூட்டர் கிடைக்க உங்களுக்கு இருக்கிறது. அதுதான் அடிப்படை. அதுக்கான அது தயாரித்து கொடுத்தது தான் இது. குவாண்டம் சாட் ஜிபிடின்னு சொல்லக்கூடிய ஏஐ தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்டது. ஐடியா பூரா 90 விழுக்காடு தான். இந்த ஒழுங்குபடுத்தினது பூரா குவாண்டம் கம்ப்யூட்டர். நானும் என் பொண்ணு வடிவமைச்சோம். இது வேணும். அப்புறம் அதிசயமாக ஒன்றும் இல்லை. இந்த தத்துவத்தை புரிஞ்சுக்கணும். குறிப்பாக குவாண்டம் ஆக்சைடு புரிஞ்சுக்கணும். இதுக்கு தமிழ் ஆக்சைடுன்னு பேர் வச்சுருக்கிறோம். வேறு ஒன்றுமே இல்லை. மெக்னீசியம் ஆக்சைடு, ஃபெர்ரிக் ஆக்சைடு, அப்புறம் வந்து நிக்கல் ஆக்சைடு, அப்புறம் வந்து chromium oxide, zinc oxide, aluminium oxide, அப்புறம் இதுதான் காப்பர் ஆக்சைடு, டின் ஆக்சைடு, இதெல்லாம் மலை மடிவு. இது போக அந்த கொஞ்சம் இது மாதிரி டைமண்ட் அப்படி ஆர்டிஃபிஷியல் டைமண்ட் ரொம்ப விலை கம்மி. ஆர்டிஃபிஷியல் டைமண்ட் இதெல்லாம் ரொம்ப விலை கம்மி. நீங்கள் இயற்கை டைமண்ட் என்பது வேறு, ஆர்டிஃபிஷியல் டைமண்ட் நானோ பார்ட்டிகல் இருந்தால் போதுமானது. டைமண்ட் எது பெருசாக 1 லட்சம் அப்படிலாம் கிடையாது. அந்த துகள், நானோ துகள், 1 கிராம் துகளே இருந்தால் போதுமானது. கிட்டத்தட்ட 1 மீட்டர் 2 மீட்டர் அளவுக்கு பரப்புற அளவுக்கு அந்த துகள், 2 மீட்டர் அளவுக்கு பகல் பரப்பளவுக்கு அந்த துகள் இருக்குதுன்னா நமக்கு எவ்வளோ தேவை? ஒரு மில்லி மில்லி கிராம் இருந்தாவே நாம் ஒரு தேவையான கம்ப்யூட்டர் உருவாக்க முடியும். அதனால தான் அந்த விலை குறைச்சலாக கொடுக்குற காரணமே. இதெல்லாம் வந்து சயின்டிஃபிக்கலாக பேசணும், சரிங்களா? இது ஒத்துக்கிறதுங்கிற சயின்டிஃபிக்கல் அவங்க தான் ஒத்துக்கொள்ள தவிர சாதாரண மக்கள் என்ன கேட்பாங்கன்னா, உடனே செஞ்சு எனக்கு கொடு அப்படின்னு. அது சாதாரணமாக என்பது வேறு. அது விஞ்ஞான ரீதியாக அவ்வளோ சீக்கிரம் சாதாரணமாக அது வந்துடாது. ஒரு கண்டுபிடிப்பு என்பது கண்டுபிடிச்சி கொடுத்தோம்னா அது ப்ராசஸ் ஆகி அது வர்றதுக்கு 10 ஆண்டுகள் ஆகும். இது உண்மையை புரிஞ்சுக்கிட்டு இந்த தத்துவம் புரிஞ்சுட்டு உடனே இறங்கி வரலாம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா 50 வருஷம் ஆகும். இப்போல்லாம் வந்து 6 மாதத்தில் செய்து விடலாம், ஒரு வருஷத்தில் செஞ்சிடலாம். சரி, இது அதிரடி ஸ்பின் ஸ்டேட் மற்றும் கொண்டு செயல்படும். இது குளிர் சாதனமே தேவையில்லை. இந்த புதிய தொழில்நுட்பம் இந்தியாவில் உருவானது. This is the world first low cost room temperature operating quantum computer built on multi-layer paramagnetic oxide ceramics with a spin state flip logic, electron tunneling, and biocompatible at hybrid application. Introducing Vengan Chemmai Biomagnet Quantum Computer, made in India for the future of quantum computing. நன்றி.